பராமரிப்பு பணி காரணமாக kovai ரயில்கள் போத்தனூர் இருகூர் வழியாக இயக்கம். சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், பீளமேடு பகுதியில் பொறியியல் பராமரிப்பு பணி காரணமாக டிசம்பர் 26ஆம் தேதி காலை 11:20 மணிக்கு kovai ரயில் நிலையத்தை வந்தடைய வேண்டிய கொல்லம் செகந்திராபாத் விரைவு ரயில் 07130 போத்தனூர் இருகூர் வழித்தடத்தில் மாற்றி இயக்கப்படும். இதனால் அன்றைய தினம் இந்த ரயில் kovai ரயில் நிலையம் செல்வது தவிர்க்கப்படும். போத்தனூர் நிலையம் கூடுதல் நிறுத்தமாக செயல்படும். இதேபோல டிசம்பர் 26ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு kovai ரயில் நிலையத்தை வந்தடைய வேண்டிய ஷாலிமார் திருவனந்தபுரம் விரைவு ரயில் எண் 22642 26ஆம் தேதி காலை 10:45 மணிக்கு kovai ரயில் நிலையத்தை வந்தடையும். tiruppur Kanyakumari விரைவு ரயில் எண் 22504 இருகூர் போத்தனூர் வழித்தடத்தில் மாற்றி இயக்கப்படும். அன்றைய தினம் இந்த ரயில்கள் kovai ரயில் நிலையம் செல்வது தவிர்க்கப்படும். போத்தனூர் ரயில் நிலையம் கூடுதல் நிறுத்தமாக செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.